மழை கொஞ்சம் நல்லா பெஞ்சா இந்த சாக்கில் நனைஞ்சிட்டு இருப்பேன். பட் லைட்டாக தூறிக்கிட்டே தான் இருக்குது. ஹெவி மழைலாம். ஆல்ரெடி நான் காலையில் கழுவிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கழுவேன். பட் இன்னைக்கு ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டே? தேர்ஸ்டே. தேர்ஸ்டே வந்து நம்ம கிளைமேட் பாருங்களேன். ஸோ பேக் கேமராவில் நான் காட்டுறேன். சூப்பராக இருக்குப்பா. ஃபோன் நனைஞ்சிருக்கு. சாரி, லைட்டாக காலையிலேருந்து தூறிக்கிட்டே இருக்குது. காலைல எழுந்துக்கும் போது கிளைமேட், ஏன்னா நம்ம வந்து வெயில் பார்த்துட்டே இருந்தோமா, வெயில் தாங்க முடியலடா அப்படின்னும் போது அடுத்தடுத்த ஊர்லெல்லாம் மழை பெய்யுது அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்டுகிட்டே இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஏரியா வந்து இப்படி அப்படியே சில்லுன்னு காலைல எழுந்துக்கும் போதே இருந்ததை பார்க்கும்போது அப்படியே அப்படியே மனசே லேசாயிடுச்சு. ஸோ கிளைமேட் சூப்பராக இருக்குது. நான் கூட கொஞ்ச நேரம் பேஞ்சிட்டு போயிடும்னு பார்த்தேன். பட் இன்னமும் கிளைமேட் அப்படியே தான் இருக்குது. இருங்க உங்களுக்கு நான் பேக் வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பால்கனிலேருந்து இதை எடுத்துகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது வியூவு. கிளைமேட்டுமே செம்மையாக இருக்குது. எவ்வளோ நேரத்துக்கு இந்த ரெயின்லாம் தெரியல, பார்ப்போம். இருக்கிற வரையும் அனுபவிச்சுக்கலாம் ஜாலியாக. ஸோ கிளைமேட் செம்மையாக தான் இருக்குது. இப்போ வந்து சில் சில் கிளைமேட்டாக இருக்கும்போது நம்ம ரீல்ஸ் எடுக்காமல் இருந்தால் எப்படி? ஆக்சுவலாக நாங்கள் வேறு ஒரு பிளான் தான் இன்றைக்கி வச்சுருந்தோம். மழைனால அந்த வீடியோ இன்றைக்கி எடுக்க முடியல. சரி ஓகே, மழை வந்துருச்சு, ஏதாச்சும் ஒரு 2-3 ரீல்ஸ் ஆச்சு கண்டிப்பாக மழையில் எடுத்தாகணும் இல்லையா? அதனால தான் காஸ்டியூம்லாம் வந்து போட்டுட்டு இதை வந்து ஆல்ரெடி நான் கட்டின சாரீ தான், புது சாரீலாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி நான் கட்டியிருந்த சாரீ தான். ரெடி ஆகிட்டு இப்போ மேலே தான் போயிட்டு வழக்கம் போல் மாடி மேலே தான் நம்ம ரீல்ஸ் எடுக்க போகிறோம். வேறு எங்கேயும் போக முடியாது மழையில். ஸோ வாங்க போகலாம். இன்னைக்கு டே வந்து இந்த சில் கிளைமேட்டில் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. வாங்க. ஸோ நம்மளோட கேமரா உமன் ஆச்சு உட்காந்துட்டு ஃபோன் பார்த்துட்ருக்கா. எப்படி இருக்குது கிளைமேட் தேவா?
செம்ம கூலிங்கா இருக்கு.
ஆச்சு உனக்கு எப்படி இருக்குது கிளைமேட்
இந்த வெயில்ல இப்படி ஒரு குளுமையா ஆச்சரியம்.
அப்படின்ற மாதிரி ஆச்சரியமா ஆச்சரியமா இருக்குது கிளைமேட்.
இப்போ ஏதாச்சும் சூடா சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இந்த பார்த்தீங்களா? சூடாக சாப்பிடணுமா உனக்கு? செஞ்சுருவோம் சாயங்காலம்.
சூடா சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சாயங்காலம் செய்யலாம்.
கடாயில வறுத்து போட்டு கொடுக்கறது சும்மா அப்படி இருக்கும்.
மண்டையில அப்படியே தண்ணி இருந்துச்சு. சூப்பராக இருக்கு. மேலே போகலாம். நல்லா மாடியே நனைஞ்சிற அளவுக்கு வந்து மழை பெஞ்சிருக்கு. லைட் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப். ஸோ இப்போ நம்ம ரீல்ஸ் எடுப்போமா?
ஸோ பார்த்தீங்கன்னா ஏண்டி குறைய வச்சு மறைக்கிற, ஓரளவுக்கு வந்து வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். மழை கொஞ்சம் நல்லா பெஞ்சா இந்த சாக்கில் நனைஞ்சிட்ருப்பேன். பட் லைட்டாக தூறிக்கிட்டே தான் இருக்குது, ஹெவி மழைலாம் இல்லை. அந்த மழையில எனக்கு வேர்க்குது தனியாக, பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ முடிச்சிட்டோம். இப்போ அப்படியே நம்ம வந்து கீழே போகலாம். நீ போகக்கூடாது, என்ன காட்டணும். வாங்க போகலாம். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 2 மணி ஆயிடுச்சு. நல்ல சுட சுட இந்த மழைக்கு அச்சு சொன்ன மாதிரி சுட சுட கீரை சாப்பாடு வித் ஒரு முட்டை, நல்ல காம்பினேஷன். ஹாய். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 4 o'clock ஆயிடுச்சு. அப்படியே இருக்கிற கிளைமேட்க்கு சில்லுன்னு நல்லா தூங்கலான்னு பார்த்தா இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு எங்கே தூங்க முடியும் நம்மளால்? ஸோ வீட்டில் இருக்கோன்னு தான் பேர், பட் ஆனால் நம்மளால் கொஞ்ச நேரம் கூட தூங்க முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அச்சு வரை கேட்டாலா, அம்மா சுட சுட எதனா செஞ்சுதான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நானும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகிறேன் அனுக்கு. ஹாய் அனு. இப்போ தான் வந்து பொட்டேட்டோ இல்லை பண்ணுவேன், இதுக்கப்புறம் பண்ணுவேன்ல, இது மாதிரி வீடியோ எடுக்கிறேன் உன் விலாகு நீ செய்கிறத.
ஹெல்ப் என்ன ஹெல்ப் பண்ண?
ஸோ உருளைக்கிழங்கு வந்து நல்லா நீட் நீட்டாக பொடிசாக கட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்ய போகிறோம். ஸோ அந்த யூடியூப் பார்த்து செய்கிறோம். ஸோ எப்படி வருது நம்மளுக்கு ரெசிபின்றது ஃபைனலாக. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுட தண்ணி.
சக்கரை போடணும்.
ஏன்
திதிப்பா இருக்கட்டும்.
இல்லை, இது உப்பு.
தெரியுதுல்ல?
ஸோ இது வந்து உப்பு லைட்டாக போட்டுட்டு நல்லா தண்ணி கொதிக்க விட்டு அதில் அந்த பொட்டேட்டோஸ் வாட்ஸ்அப் பொட்டேட்டோ. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் வந்து இதில் போட்டுப்போம். கையில் பட்டு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை வேக்காடு கடிச்சு நம்ம எடுத்துட்டோம். இப்போ இது வந்து ஒரு துளி ஈரம் கூட இல்லாமல் நல்லா கொஞ்சம் இந்த சூடுலாம் இறங்கின அப்புறமா நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துருவோம். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். பாத்திரம் கழுவுறேன். ஆல்ரெடி நான் காலையில் கழுவிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கழுவேன். பட் இன்னைக்கு பாத்திரம் நிறைய விழுந்துருச்சு. கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தெல்லாம் இறக்கட்டி போட்டாங்களா, அதனால அகைன் ஈவினிங்கும் நான் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், போய் பாருங்க. கெஸ்ட் வந்துட்டாங்க.
இவங்க தான் நம்ம வீட்டு கெஸ்ட்.
Devi makeup artist.
அவ்வளோதான், நீங்களா சொல்லிக்க வேண்டியதுதான், எனக்கு சொல்ல தெரியல.
ஃபைனலி முடிச்சிட்டோம். இப்போ போயிட்டு உருளைக்கிழங்கு பார்ப்போம்.
நான் எங்க கூட வர போறேன்?
கார்ன்ஃப்ளவர் போட்டு பெரட்டியாச்சு, போட்டு பொரிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைனா வாயை பொளந்துட்டு போவேனே.
செவ செவப்பானோன்னு எடுத்துடலாம். வாயை பாரு, அவளுக்கு வாயை பாரு நல்லா.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைனா வாயை பொளந்துட்டு போவேன்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதில் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சால்ட்டை வந்து நல்லா கொஞ்சம் தூவிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாய், வெறும் மிளகாய் தூள்.
போதும்.
போதும்.
உன்னை நான் எடுத்து சாப்பிட்டு பாருப்பா.
பொறுமை.
என் குழந்தைங்க கேட்குது இன்னொன்று கீழே.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டு. பட் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங்காக என்ன பண்ணோம்னா எல்லோரும் ராஜா ராணிலாம் விளையாடிட்டு இந்த டே வந்து ஜாலியாகவே போச்சுன்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.